வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் pachai verkadalai வச்சு வடை தாங்க செய்ய போகிறோம். இந்த வடை வந்துங்க நல்லா வேர்க்கடலை மணத்தோட டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக சுவையாக இருக்கும். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. ஈவினிங் டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, சிறுதுண்டு பட்டை, மூணு கிராம்பு, இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், சிறுதுண்டு இஞ்சி, மூணு பெரிய பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். முதல்ல கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலையை அதிகமாக போட்டு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிக்கக்கூடாது. இப்போ எல்லா பொருளையும் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துருக்குங்க. அதே மாதிரி இப்போ வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. இதுவும் தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. தண்ணி வடிச்சிட்டு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துருக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வடை வந்து மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. இதெல்லாம் ஒன்று சார் நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இது சரியான பக்குவத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கும் போது தாங்க வடை சுட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் வேர்க்கடலை கூட கடலை பருப்பு இல்லாட்டினா வடைப்பருப்புன்னு பட்டாணி பருப்பு விற்பாங்க, அதையும் கூட பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் முழுவதுமே இன்றைக்கி வேர்க்கடலை மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். வடைக்கு தேவையான சைஸில் எல்லாமே உருட்டி வச்சாச்சுங்க. லேசாக கொஞ்சம் கையில் ஈரத்தை நினச்சிக்கணுங்க. ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி ஈரமாக இருக்கணும். இந்த மாதிரி லேசாக தட்டி விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா மாவெல்லாம் வெந்து வரக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு போடும்போது சரியாக இருக்கும். நல்லா வெந்து வரட்டுங்க. கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கணும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கி லேசாக செவந்து வந்த பிறகு தான் திருப்பி விடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நல்லா வெந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு வடை பிச்சு காட்டுறேங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அருமையான சுவையில் பச்சை வேர்க்கடலை வச்சு வடை செய்துட்டேங்க. இந்த வடை வித்தியாசமான சுவையில் வேர்க்கடலை மணத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வடை சாப்பிட்றவங்க ரெண்டு மூணு வடை எக்ஸ்ட்ராவே சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.